அமைதி வழி அற்புதமானது என்கின்ற ஒரு நூலை எழுதியுள்ளார் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய VP Thandayutham அவர்கள். அந்த நூலிலே காந்தியடிகளாருடைய வரலாறுகளை பல பகுதிகளாக எழுதியுள்ளார். அதிலே ஒரு பகுதி அகிம்சை. இன்று எங்கும் எதிலும் வன்முறை தலைதூக்குகின்றது. தன்னலம் கொண்டவர்கள் வன்முறை வழிமுறையை பின்பற்றுகின்றனர். எதற்கெடுத்தாலும் பல்லுக்கு பல் கல்லுக்கு கல் என்று வரிந்து கட்டிக்கொண்டு சண்டை இடுகின்றனர். இதனால் சமுதாயத்தில் அமைதி இல்லை. பகைமையும் வேற்றுமையும் மக்களை ஆட்டிப்படைக்கின்ற அவலத்தை காண்கின்றோம். இம்சை வன்முறை ஒரு விலங்கு நெறி. இதனை எல்லோரும் இன்புற்று வாழ எண்ணிய அறமனம் கொண்டவர்கள் உணர்ந்தார்கள், அறிந்தார்கள், எடுத்துரைத்தார்கள். அறிவும் ஆன்மீக வளர்ச்சியும் பெற்ற நிலையில் உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள் அகிம்சை கருத்தினை உருவாக்கினார்கள். இதனை சிறந்த மனித நெறியாக மாற்றினார்கள். வன்முறை வழி அழிவிற்கு துணை போவது அது ஓர் எதிர்மறை வழி. மனிதனை தன்னிலை தாழ்ந்து இழிநிலைக்கு இட்டுச் செல்வது வன்முறை. துன்பத்தை விளைவிக்கும், துயரத்தை பரப்பும். அகிம்சை என்பது அன்பு வழி. ஆக்கத்தின் அடிப்படை அகிம்சை. மனிதனை உயர்த்தி மேல்நிலைப்படுத்துவது அகிம்சை. அதுதான் இன்பத்தின் ஊற்றுக்கண். பிற உயிர்களை கொன்று வாழ்ந்த நிலையில் அகிம்சையை கொல்லாமையாக புரிந்து கொண்டார்கள், வலியுறுத்தினார்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ வழிகாட்டிய வான்புகழ் கொண்ட வள்ளுவர் இன்னா செய்யாமை, கொல்லாமை என்னும் இரண்டு அதிகாரங்களில் அகிம்சையை மிக அதிகமாக வலியுறுத்துகின்றார். அவரின் கருத்துப்படி பிறருக்கு இன்னா செய்யாமை சிறந்த அறம் ஒன்றாக நல்லது கொல்லாமை என்கின்ற வள்ளுவப் பெருந்தகை அதன் விளக்கமாக பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று கூறுகின்றார். அதாவது அகிம்சை என்பது பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருப்பது மட்டுமல்ல, எல்லா உயிர்களையும் பேணி காப்பதும் அகிம்சையாகும். அகிம்சையின் அடிப்படை அன்பு. எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கின்றான் என்ற நம்பிக்கை இருந்தால் எந்த உயிரினத்திற்கும் தீங்கு செய்ய மனம் இருக்காது.